ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ராகி கூழ் குடிக்கலாம். இன்றைக்கி வந்து ராகி கூழ் செஞ்சுருக்கேன். எங்கள் பாப்பாவுக்காக கொஞ்சம் செஞ்சுருக்கேன். யாருக்கெல்லாம் ராகி கூழ் பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு வந்து இப்போ தான் கொஞ்சம் கரைச்சி ஊற்றினேன். ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுது. ஒரு 10 நிமிஷமாட்டும் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும், வயிறு வலி இல்லாமல் இருக்கும். வேகாமல் அரைக்குறையாக சாப்பிட்டோம் அப்படின்னா அப்புறம் வயிறு வலி எடுத்துக்கும். அதனால் நல்லா வந்து வேக வைக்கணும். ஒரு 5 minutes, 5 to 10 minutes நல்லா வேக வச்சுக்கணும். குழந்தைங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அது ஒரு 2 இயர்ஸ் to 4 years இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த சர்க்கரை வந்து சீக்கிரம் கரைஞ்சிடும். அதை நல்லா எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், குடிப்பாங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் லைட்டாக உப்பு போட்டு கொடுத்தா போதும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சர்க்கரை சேராது, சளி பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் சின்ன 1 இயர்க்குள்ளே ஒரு 6 to 1 இயர்க்குள்ளே இருக்க 6 months to 1 year அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து லைட்டாக உப்பு மட்டும் போட்டு கொடுங்க போதும். குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக உப்பு சேர்த்தக்கூடாது. சின்ன குழந்தைங்களுக்கு லைட்டாக போட்டு கொடுங்க, பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு இதில் சர்க்கரை போட்டு கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களும் வந்து இதை குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம் இதுவும் வந்து. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.